வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நடிகர் vijay பொதுக்குழுவில் பேசியிருக்கிறார், aadhavu arjuna பேசியிருக்கிறாரு. aadhavu arjuna பேச்சு வழக்கம் போல தெரியும், திமுகவை தவிர மற்ற எல்லா கட்சிகளும் நல்ல கட்சிகள், அந்த கட்சிகள்லாம் எங்களோட சேரணுங்கிற வழக்கம் போல அந்த அழைப்பையே அவர் விடுத்திருக்கிறாரு. விசிகா ஒரு நல்ல கட்சி, ஆனால் திமுகவோட கூட்டணி வச்சிருக்கு. காங்கிரஸ் ராகுல் காந்தி தான் பிரதமர் அப்படின்னு ஏன் ஸ்டாலின் சொல்லலை அப்படின்ட்டு இருக்காரு. இவருக்கெல்லாம் ஏதாவது வரலாறு தெரியுமான்னு தெரியல. இந்தியாவிலேயே காங்கிரஸ் கட்சியே சொல்வதற்கு முன்பு இப்போ வரையும் காங்கிரஸ் கட்சி ராகுல் தான் பிரதமர்னு சொல்லலை. ராகுல் தான் பிரதமர் வேட்பாளர் என்று 2014 அவர் சொன்னார். 2019 அவர் வந்து பதிவு செய்தார். இந்தியாவிலேயே முதன்முறையாக ராகுல் காந்தி பிரதமர் ஆகணும்னு சொன்னதே தமிழ்நாடு தான், திமுக தான். திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தான் கலைஞர் சிலை திறப்பு விழாலேயே அதை வெளிப்படையாக அறிவித்தார். காங்கிரஸ்காரங்க இப்போ வரையும் சொல்லலை, தேசிய தலைமையும் சொல்லலை. வருங்கால பிரதமர் சொல்லுவாங்களே ஒழிய ஒரு அபிஷியலான அறிவிப்பை வந்து காங்கிரஸ் கட்சியே சொல்லாத போது திமுக சொல்லுச்சு. ஆனா இவர் காங்கிரஸ் கட்சியை தாம் பக்கம் இழுக்கிறாராம். பாருங்க, உங்க ராகுல் காந்தி நல்லவர். எனக்கு ஒன்றும் புரியல, ராகுல் காந்தி நல்லவர், திருமாவளவன் நல்லவர், கம்யூனிஸ்டுகள் நல்லவங்க, ஜவாஹர்லால் நல்லவங்க, திமுகவோட கூட்டணி வச்சிருக்க எல்லாரும் நல்லவங்கன்னா நீங்க எதுக்குங்க தனியா இருக்கீங்க? இவங்களோட சேர்ந்து ஒரு கூட்டணி வைக்கணுங்கிறது அவங்க பிளானே, புரியுதுங்களா? ஆதவ் அர்ஜுனாவோட பிளான்ங்கிறது ஜெயிக்கணும், வெற்றி பெறணுங்கிறது கிடையாது. திமுக கூட்டணியை மட்டும் உடச்சு விட்டுருங்க. ஏன்னா திமுக கூட்டணி வலுவாக இருக்கு, தொடர்ச்சி வெற்றி பெற்று வருது. அதிமுக தமிழ்நாட்டில் ஒரு மேட்டர் எல்லாம் போயிருச்சு. அதனால திமுக கூட்டணியை மட்டும் உடச்சி எப்படியாவது எடப்பாடியோட சேர்க்கணும், இல்லாட்டி விஜயோட சேர்க்கணும். எடப்பாடி பிஜேபியோட ஓப்பனா போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்ச உடனே இந்த மத நல்லிணக்க, சமூக நல்லிணக்க கட்சிகள், இடதுசாரிகள், இந்த முற்போக்கு கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கீங்களா, வாங்க, திமுக கிடையாது, நம்ம தான் உண்மையான முற்போக்கு, நம்ம தான் பெரியாரை வச்சிருக்கோம், அம்பேத்கரை வச்சிருக்கோம், பாருங்க உங்க கருத்துக்கள் அப்படின்னு இழுக்கிறது தான். அதனால aadhavu arjuna பேசுற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓப்பனா ஒரு அசைன்மெண்ட்டுக்கு செயல்படுகிறாருங்கிறது அவ்வளவு துல்லியமா தெரியுது. அவர் சொல்றாரு, ஜெயலலிதா மாதிரி ஒரு ஆட்சியை பார்க்க முடியாது, எம்ஜிஆர் மாதிரி ஒரு நல்லவரை பார்க்க முடியாது. எனக்கு புரியவே இல்லை. அப்புறம் எதுக்கு இவங்க தனி கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க? எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் தான் தங்களுடைய தலைவர்கள்னா எதுக்கு? அதுக்கு தான் அதிமுக ஒரு பாரம்பரியமிக்க கட்சி இருக்கே, அப்புறம் எதுக்கு இவங்க தனியாக கட்சி நடத்துறாங்க? ஜெயலலிதா அம்மையார் மீது இவ்வளவு பாசம் இருந்தா ஜெயலலிதா அம்மையார் இறந்த உடனே vijay அரசியலுக்கு வந்திருக்கலாமே. எதுக்கு கலைஞர் இறந்து இத்தனை வருஷம் கழிச்சு வர்றாரு? ஜெயலலிதா அம்மையார் இறந்த உடனே நான் வந்துட்டேன், தமிழ்நாட்டில் ஒரு வெற்றிடம் இருக்கு, நான் வந்துட்டேன் அப்படின்னு வந்துட வேண்டியதானே? ஏன் இவ்வளவு பொறுமையா இருந்துட்டு ஜெயலலிதா நல்லவருங்கிற மேட்ரு விஜய்க்கு இப்பதான் தெரியுமா? காவலன் படம் சர்ச்சையப்ப தெரியலையா? தலைவா படத்தப்ப ஜெயலலிதா அம்மா நல்லவங்கன்னு தெரியலையா உங்களுக்கு? எதுக்கு கொடநாடு போய் பம்மிக்கிட்டு இருந்தீங்க, உங்களை மாதிரி அம்மா உண்டுமான்னு தலைவான்னு போட்டு டைம் டு லீடுன்னு போட்டதுக்கு எதுக்கு அவ்வளோ பம்மிட்டு அந்த வார்த்தையை எடுத்தீங்க? இப்போ உங்களுக்கு தெரியலையா? உங்களுடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் எம்ஜிஆர் ஆட்சியை பத்தி கிளி கிளின்னு கிழிச்சு படம் எடுத்தாரு. அவர் ஆட்சியில முழுக்க அவர் வந்து மேக்சிமம் எம்ஜிஆர் ஆட்சியில கவர்மெண்ட் ஆஃபீஸர் மோசம், போலீஸ் ஸ்டேஷன்ல பொம்பளைகளை ரேப் பண்றாங்க இப்படின்னு மட்டும்தானே படம் எடுத்தார் உங்க அப்பா. அப்ப எம்ஜிஆர் ஆட்சி சிறப்பா இருந்ததா? எம்ஜிஆர் ஆட்சியை அவ்வளவு கடுமையா விமர்சிச்சு படம் எடுத்தவர் எஸ்ஏசி. உங்க அப்பாவும் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு, என்னடா எம்ஜிஆரை போய் நல்லவருன்னு பேசிட்டு இருக்காரு. பர்சனலா பாதிக்கப்பட்டவரே எஸ்ஏசி தான்.
அவர் முன்னாடி உட்காந்துட்டு அவர் எம்ஜிஆர் மாதிரி ஒருத்தர் உண்டுமா, ஜெயலலிதா மாதிரி உண்டுமாங்கிறார். எம்ஜிஆர் ஜெயலலிதாவை பாராட்டலாம், ஆனா நீங்க எதுக்கு பாராட்டுறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க தான் மாற்றத்தை கொண்டு வரீங்களே, இதுவரை இருந்த இதுல இருந்து மாற்றத்தை உண்டு பண்ண போறீங்க அப்படின்னீங்க. அப்புறம் எதுக்கு எம்ஜிஆர் அடுத்த கட்சியை இரவல் வாங்குறீங்க? பாஜக செய்யற அதே வேலையை தானே நீங்க பண்றீங்க. பாஜகவால தங்க கொள்கையை எதையும் சொல்ல முடியாது. அதனால எம்ஜிஆர் வாழ்க, ஜெயலலிதா வாழ்குங்குவாங்க, காமராஜர் எடுத்துக்கிறோம் வாங்க, அங்க போய் தேவகவுடா நல்லவருவாங்க, கேரளாவில் போய் நாராயணகுரு நல்லவருவாங்க. இவங்க எல்லாருமே சனாதனத்துக்கு எதிரானவங்க. ஆனா அவங்க எல்லாரையும் எங்க ஆட்கள்ங்குவாங்க bjp. அதே bjp டோன்ல தான் இப்ப ஆதவ அர்ஜுனாலாம் பேசுறது. இவங்க யாரை பேசுனா டக்குன்னு பார்த்தா வரலாற்று காலத்துக்கு போயிடுவாங்க. அஞ்சலை அம்மாள், வீரமங்கை வேலுநாச்சியார் அப்படின்ட்டு vijay ஒரு நகைச்சுவையா ஒரு விஷயம் பேசியிருக்காரு. வீரமங்கை வேலுநாச்சியார் இவங்களெல்லாம் கொண்ட ஒரே கட்சி நாங்க தான். வீரமங்கை வேலுநாச்சியார், சேதுபதி மன்னர், இந்த இவங்களை பற்றி ராஜராஜ சோழன் மன்னர்களை பற்றி எவ்வளவோ பெருமையா திராவிட இயக்க மேடைகள்ல பேசியாச்சு, எவ்வளவோ நாவல்கள் வந்திருக்கு. அவங்களுக்கு சிலை வைக்கிறது, பொன்விழா வைக்கிறது, மணிமண்டபம் கட்டுறது, இது எல்லாத்தையும் கட்சிகள் மாற்றி மாற்றி இங்க தமிழ்நாட்டில் பண்ணியாச்சு. வரலாறும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது. பொத்தாமதும் வந்து நாங்கள் வீரமங்கை வேலுநாச்சியாரை ஏற்றுக்கிறோம், ஏன் பொன்னர் சங்கரை ஏற்றுக்கல, ஏன் மருது பாண்டியரை வைக்கல, இப்படியே கேட்டுட்டே போனால் அது வேற மாதிரி இருக்கும். அதனால எதையாவது ஒன்று பண்ணிட்டு இதுவரையும் யாரும் பண்ணல நாங்கள் பண்ணோம்னு சொன்னா என்ன இப்போ அவங்களுடைய கொள்கைகளை என்ன நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க, என்ன தெரியும் உங்க ரசிகர்களுக்கு? உங்களை நீங்க கட்சி ஆரம்பிச்சு ஒரு கவுன்சிலர் ஆகல, உங்களை அவ்வளோ புகழ்றாங்க, தனி மனித துதி அவ்வளோ இருக்கு. நீங்க பேச ஆரம்பிச்சோன்னா சீட்டில் இருக்கவங்க எந்திரிச்சு நின்று கைத்தட்டுறான். நம்ம கிராமங்களில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு படத்தை பால்கனியில் டிக்கெட் வாங்கினா கூட பாட்டு வரும்போது கிட்டக்கு போய் பார்ப்பாங்க, என்னன்னு கேட்டால் எம்ஜிஆர் கிட்டக்கு பார்த்தா நல்லா இருப்பாருங்க. அப்போ ஒரு ரசிக மனநிலையில தான் இன்னும் வந்து கட்சியே இருக்கு. கட்சியில ஏத்த இறக்கமா பேசி பாடி லாங்குவேஜ் வச்சுக்கிட்டு ப்ரோ இப்படித்தான் நடந்துகிட்டு இருக்க ஒழிய எந்த ஒரு கருத்தும் அழுத்தியல்பா வரல. என் இனத்தை வதைக்கிறியே, என் மொழியை அழிக்கிறியே, எனக்கான ஃபண்டை குறைக்கிறியே, இந்த கோபம்லாம் இல்லை. மோடியை திட்ட மாட்டேன்னு சொன்னீங்க, இந்த திட்டிட்டேன் அப்படிங்கிறாரு. இதுதான் ஒரு அரசியல் தலைவரோட பேச்சா? என்னைக்காவது ஸ்டாலினோ எடப்பாடியோ ராமதாஸோ திருமாவளவனோ நான் திட்ட மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, இந்தா மோடியை திட்டிட்டேன்னு என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா? கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் மோடியை பாஜக விமர்சிக்குதுன்னா பாசிச எதிர்ப்பு உணர்வுடன் விமர்சிக்குது. விஜய்க்கு கணக்கு காமிக்க, திமுகவுக்கு கணக்கு காமிக்க, காங்கிரஸுக்கு கணக்கு காமிக்க பேச மாட்டாங்க. நீங்க பேசுனது எல்லாமே கணக்கு காமிக்கிறது. இதுவரையும் modi பேரை சொல்லையா, hello Modi bro, Tamil Nadu ji, allergy ji, அவ்வளவுதான் வந்துருச்சா? அப்புறம் ஸ்டாலின் பேரை சொல்லவே பயம். போன தடவை ஸ்டாலின் பேரை சொல்லிட்டீங்க. இனி அடுத்து இந்துத்துவம், சனாதனம், வக்பு பில்லு, இதையெல்லாம் ஒவ்வொன்றா எதிர்த்து நீங்க பேசுறதுக்குள்ள 2031 எலெக்ஷன் வந்துடும் போல. கணக்கு காமிக்கிறதுக்காக, அப்பீஸ் பண்றதுக்காக நடத்துகிற அரசியலுக்கும் ஒரு கொள்கை கோட்பாடின் அடிப்படையில் வருகின்ற அரசியலுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். எதை சொன்னா கைத்தட்டு கிடைக்கும், எதை சொன்னா இப்ப எடுபடுன்னு பேசுறதுக்கும், கடவுள் இல்லை அப்படின்னு சொன்னா கல்லை விட்டு எறிவான்னு தெரிஞ்சும் இதுதான் அறிவியல் உண்மை நான் பேசுவேன்னு பேசின தலைவர் தந்தை பெரியார்.
அறிஞர் அண்ணா அன்னைக்கு வந்து பேசினப்ப, திராவிட நாடு போட்டு பேசினப்ப பிரிவினைவாதிகள் சொல்லுவாங்கன்னு தெரிஞ்சும், இதனால கைது வரும்னு தெரிஞ்சும் அந்த பிரச்சனைகளை எதிர்கொண்டு நாங்க இந்தியை எதிர்க்கிறோம், உங்க டெல்லி எங்களை வஞ்சிக்குதுன்னு அன்னைக்கு பேசி அடி வாங்கினாங்க. அண்ணாவா இருக்கட்டும், கலைஞரா இருக்கட்டும். இப்படி இதை எதிர்த்தால் எதிர்ப்பு வரும், அழிவு வரும்னு நினைச்சு நின்னாங்க. இதெல்லாம் பேசினா இப்ப கைத்தட்டு வரும்னு நினைச்சு உங்களை மாதிரி பேசல. பெண்கள் பாதுகாப்பு இல்லை, பெண்கள் நடக்கவே முடியல, எவ்வளவு பெரிய பொய்யை தமிழ்நாட்டில் சொல்றீங்க நீங்க. திமுகவை விமர்சனம் பண்ணுங்க, அதிமுக விமர்சனம் பண்ணுங்க, தமிழ்நாடுங்கிற கட்டமைப்பை கொச்சைப்படுத்துறீங்க நீங்க. நான் ஒரு கணக்கு சொல்றேன். தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிர், இந்தியாவில், ஒட்டுமொத்த இந்தியாவில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் வழக்குகள் கம்ப்ளைண்ட் ஆயிருக்கிறது எங்க அதிகபட்சம்? உத்தரப்பிரதேசம். நீங்க யாரு கேள்வி கேட்கணும்? யோகி ஆதித்யநாத்தை கேள்வி கேட்கணும். பெண்கள் பாதுகாப்புல 6492 பேர் கம்ப்ளைண்ட் அதிகமாக வந்திருக்கிறது அங்கதான். அதற்கப்புறம் டெல்லி. எல்லாமே திராவிட கட்சிகளுக்கு தொடர்பில்லாத மாநிலங்கள்ல தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கு. அதுக்கப்புறம் பீகார்ல 586, மகாராஷ்டிரால 764, மத்திய பிரதேசத்துல 516, ஹரியானால 509, எல்லாம் Hindi belt, BJP ruling party. Rajasthan 409, West Bengal 307. அதாவது bjp இல்லாத ஸ்டேட்டா வர வர எண்ணிக்கை குறையும் பாருங்க. வெஸ்ட் பெங்கால் வந்தா 307 வந்துருச்சு, கர்நாடகா வந்தா 305 வந்துருச்சு, தமிழ்நாடு வரும்போது 304. அப்ப இந்த மாநிலத்தை போய் இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமாக இருக்கின்ற தமிழ்நாடு மாதிரி ஒரு மாநிலத்தை எடுத்துக்கிட்டு பெண்கள் உயர்கல்வியில் அதிகமா இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு, பெண்கள் அதிகமா வேலைக்கு போகின்ற மாநிலம் தமிழ்நாடு, பெண்கள் MNCயில் தலைமை பொறுப்பில் இருப்பது தமிழ்நாடு, எல்லா ஜாதி பெண்களும் வேலைக்கு போறது, தலைமை பொறுப்புக்கு வருவது, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறது எண்ணிக்கை அதிகம் இருக்கிறது தமிழ்நாடு. நான் சொல்ற இந்த அரசியல் ஏதாவது புரியுமா உங்களுக்கு? இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ்னா என்னன்னு தெரியுமா? சாதி ஒழிப்பு, சமூக நீதி, இடஒதுக்கீடு, இது எல்லாவற்றிலும் முன்னாடி இருக்க மாநிலம் தமிழ்நாடு. இந்த மாநிலத்துல அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டுருச்சுங்கிறத ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு அந்த பாதிப்புக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. நடவடிக்கை எடுக்கலாம், போராடுறதுங்கிறதுலாம் வேற. ஒட்டுமொத்த தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதுவரையும் அண்ணா யூனிவர்சிட்டியில பெண்கள் படிச்சது இல்லையா? காமராஜர் யூனிவர்சிட்டி, பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில பெண்களே போனது இல்லையா? ஏங்க 30, 40, 50 வருஷமா படிச்சுக்கிட்டு இருக்காங்க பெண்கள். என்னென்னமோ சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். உங்களுடைய திரைப்படங்கள் பெண்களை எவ்வளவு கேவலமா சித்தரித்து ஆண்களை மோசமா மனநிலைக்கு உட்படுத்துச்சு. உங்களுடைய ரசிகன் திரைப்படம், தேவா திரைப்படம், விஷ்ணு திரைப்படம் எவ்வளவு மோசமான காட்சிகள். அதுல ரொம்ப மோசமான காட்சியை பத்தி எல்லாரும் பேசுறாங்க. நான் பேச விரும்பல, ஏன்னா நமக்கு ஒரு கண்ணியம் இருக்கு. நீங்க கண்ணி கேவலமான ஒரு காட்சியை நடிச்சீங்க, அதை நான் சொல்லிக்க விரும்பல. அது என்னன்னு மக்களுக்கு தெரியும், நான் சொல்ல விரும்பல. இவ்வளவு மோசமா பெண்களை 90களில் கேவலமா அரை நிர்வாணமாக்கி நீங்களும் உங்க அப்பாவும் படம் எடுத்தீங்க. அப்படி இருந்தும் தமிழ்நாட்டு பெண்கள் இன்னைக்கு படிச்சு வந்திருக்கிறாங்க. ஏன்னா அதையெல்லாம் பார்த்து தான் இப்போ ஆம்பளைக்கு வந்து பொம்பளைனா எனி டைம் அனுபவிக்கணும்டா, அவ உடம்பு வந்து ஒரு நுகர்பொருள் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்குனது உங்களுடைய திரைப்படங்கள் தான். எல்லா நடிகர்னாலும் உங்களுடைய படங்கள் கொஞ்சம் அதிகம், உங்களுக்கும் உங்க அப்பாவுக்கும் அந்த பங்கு அதிகம். அப்படி இருக்கும்போது நீங்க இன்னைக்கு பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேசுறீங்க. 90கள் படம் இல்லை, நீங்க பெரிய ஹீரோவானது அரசியலுக்கு வரப்போறேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் பெண்களை பற்றி கேவலமான வார்த்தை, பாலியல் ரீதியான ஒழுக்கக்கேடான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி பேசுனீங்க சமீபத்துல.
அரசியலுக்கு வரப்போறேங்கிற லெவலுக்கு வந்ததுக்கு பிறகும் பெண்களை எங்கெல்லாம் டச் பண்ணக்கூடாதோ டச் பண்ற மாதிரி கட்சியில ஹீரோவா நடிச்சீங்க. பெரும்பாலும் வில்லன்கள் தான் அப்படி பண்ணுவாங்க. நீங்க ஹீரோவா இருந்தே அதெல்லாம் பண்ணீங்க. நீங்க வந்து இதை பத்தி பேசுறீங்க. சரி, அது சினிமா, இது அரசியல், குழப்பிக்க வேணாம்னு வச்சாலுமே அரசியலும் தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாடு தான் பெண்கள் பாதுகாப்புல முதலிடம் இருக்கு, புள்ளி விவரத்தோட இருக்கு. நீங்க எப்ப பார்த்தாலும் யாராவது ஒரு பொண்ணுங்க, அந்த பொண்ணுங்களுக்கு உங்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு அந்த பெண்ணுக்கு என்ன நாலேஜ் இருக்க போது, என்ன சமூக நீதி, என்ன பெரியார் அம்பேத்கரியம் பெண்ணிய சிந்தனைகள் தெரிஞ்சிருக்க போது, அவங்க உடனே எங்களால் நடக்க முடியல ரோட்ல, எங்களால் நடந்தா யாராவது கிண்டல் பண்ணிடுறாங்க, யாராவது ஈவ்டீசிங் பண்ணிடுறாங்கன்னு சொல்றாங்களே, மனசாட்சியோட இருங்க. இதுனா உங்க படமா பெண்களை 24 மணி நேரமும் போக பொருளா பாக்குறதுக்கு? இன்னைக்கு பெண்கள் பேராசிரியர்களா இருக்கிறாங்க, பெண்கள் ஜிம் ட்ரெயினரா இருக்கிறாங்க, பெண்கள் இஸ்ரோக்கு அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் பெண்கள், தமிழ்நாட்டு பெண்கள், குக்கிராமத்திலிருந்து வந்த பெண்கள். தேனியிலேருந்து ஒரு பொண்ணு ஸ்பேஸுக்கு போகுது தெரியுமா? ஜீவா டுடேலே பேட்டி எடுத்து போட்டேன். தேனிக்கார பொண்ணு, சாதாரண ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்திலேருந்து ஸ்பேஸுக்கு போய் ப்ராக்டிஸ் எடுத்து இருந்துச்சு எப்படின்னு. நம்ம சுனிதா வில்லியம்ஸ், கல்பனா சாவ்லா மாதிரி அந்த பொண்ணு வெளியே போய் தான் படிச்சிச்சு. ஸ்கூலுக்கு வெளியே போய் படிச்சிச்சு, காலேஜுக்கு வெளியே போய் படிச்சிச்சு. எல்லா ஆண்கள் நடுத்தர வயதினர் பார்த்தா வந்துச்சு. நீங்க சொல்ற மாதிரி 24 மணி நேரம் பெண்களுக்கு அப்படியே ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலைன்னு பெண்களை பயமுறுத்தாதீங்க உங்க அரசியலுக்காக. அதுவும் aadhavu arjuna என்னென்னமோ பேசுறாரு. கம்யூனிஸ்டுகளுக்கு பாதி இது இல்லை, தொழிற்சங்கங்கள் இல்லை நாட்டில், கம்யூனிசத்துக்கே எதிரான ஒரு ஆட்சிங்கிறாரு. முதல்ல கம்யூனிசம், தொழிற்சங்கம் இதெல்லாம் ஆதரவா பேசணுங்கிறது நான் முழுமையா உடன்படுறேன். ஆனா யார் பேசுறா, யாரோட ஆளா இருந்து பேசுறாங்கிறத கவனிக்கணும். சங்கராச்சாரியார் தான் என்னுடைய கடவுள், சங்கராச்சாரியார் வந்து ஒரு நல்ல மனிதர், சங்கராச்சாரியார் தான் பேசிக்கொண்டு நீங்க எல்லாம் தீண்டாமை ஒழிப்பை பத்தி, சாதி ஒழிப்பை பத்தி எப்படி பேச முடியும்? ரொம்ப வெளிப்படையா நான் வந்து பெரியவா தான் என்னுடைய வழிகாட்டின்னு சொன்னவர் aadhavu arjuna. இவரை வழிகாட்டியா வச்சுக்கிட்டு நீங்க எப்படி நீங்க வந்து சாதி ஒழிப்பு, சமூக நீதி, இடஒதுக்கீடு, தமிழர் அரசியல் பேச முடியும்? இது எல்லாத்துக்கும் எதிரானவராச்சே அவரு. சரி, அதோட பெரிய காமெடி, vijay கட்சி வந்து ஒரு அமெரிக்கா மாதிரியாம், ஜப்பான்ல போட்ட குண்டு மாதிரி போட போகுதான் பாருங்க இது அப்படிங்கிறாரு. தன்னுடைய உதாரணமாக அவர் காமிப்பது பாசிசம், சர்வாதிகாரத்தினுடைய உலகத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய அமெரிக்கா தான் நாங்கிறார். இவர் ஏற்கனவே நான் ஒரு கார்பரேட் கிரிமினல் அப்படிங்கிறாரு. அப்ப கார்பரேட்டை கொண்டாடுவதும் அமெரிக்காவை கொண்டாடுவதும் தான் விஜயனுடைய அரசியல்னு aadhavu arjuna சொல்றாரு. சொல்லிட்டு தொழிற்சங்கத்தை நாங்க உருவாக்குறோம், திமுக எதிராக இருக்கு, நாங்க கம்யூனிஸ்டுகளை ஆதரிக்கிறோம்னு திமுக இருந்து கூட்டணியை உடைக்கிற வேலையை பாக்குறாரு. அடிப்படையில் இவங்க அமெரிக்கா ஆதரவாளர்கள், அமெரிக்கா மயக்கத்தில் இருப்பவர்கள், பாசிசத்தை விரும்புபவர்கள், சர்வாதிகாரத்தை விரும்புபவர்கள், முதலாளித்துவத்தை விரும்புபவர்கள். இதுதான் vijay கட்சி. இதை aadhavu arjuna போட்டு உடைச்சிட்டாரு. ஜப்பான்ல குண்டு போட்டதை வந்து கொடுமையான விஷயமாகவும் இன்னைக்கு வரையும் அங்க குழந்தைங்க ஹிரோசிமா நாகசாகில என்ன ஆயிருக்குன்னு பதறுகின்ற மனநிலை தான் தமிழ்நாட்டு மனநிலை. இன்னும் சொல்ல போனா ஆசிய மனநிலை, ஒரு இந்திய மனநிலை. ஜப்பான்ல அந்த குண்டு போட்டப்ப ஜப்பானுக்கு ஆதரவாக தான் ஒரு தமிழன் இருந்தான், ஒரு ஹிந்தி பேசுறவனும் இருந்தான். இந்தியா முழுவதும் அதை அப்படிதான் பார்த்தாங்க. என்னடா ஒரு அமெரிக்கா மாதிரி ஒரு ரவுடித்தனம் பண்றாங்களே, அவர் இப்படி பண்ணி விட்டாங்களே ஒரு இதே குண்டு போட்டு. இந்த குண்டு போட்டதை ஒரு மிகப்பெரிய பெருமையா aadhavu arjuna பேசுறாரு. இவங்களுடைய மனநிலையை பாருங்க எப்படி இருக்குன்னு.
இவங்க தான் பாசிசத்துக்கு எதிரானவங்க, இது பாயாசம், இது பாசிசம்னு பேசுறாங்க. அடிப்படையில் பாசிசம்னா என்ன, சர்வாதிகாரம்னா என்ன, ஜியோ பாலிடிக்ஸ்னா என்ன, அணுசக்தி அரசியல்னா என்ன? இவங்க சுற்றுச்சூழல் வேற பேசிக்கிறாங்களா? ஒரு அணுசக்தி குண்டு போட்டதை அவ்வளவு பெருமையா பேசுறாரு. இதெல்லாம் தன்னை அறியாம வருது. இதுதான் அரசியலற்ற தன்மைங்கிறது. அமெரிக்கக்காரன் பண்ண அடாவடித்தனத்தையும் சர்வாதிகாரத்தையும் பெருமையா பேசுறாருங்க aadhavu arjuna. இவர் திமுகல இருந்து கம்யூனிஸ்டுகள் இவர்கிட்ட வரணுமா கூட்டணிக்கு? அடிப்படை கம்யூனிச சித்தாந்தம்னா என்ன, மனிதாபிமானம்னா என்ன, மூன்றாம் உலக நாடுகள் அரசியல்னா என்ன, அமெரிக்க எதிர்ப்புனா என்ன, ஆசிய நாடுகளுக்கான அணிசேரா நாடுகள் அரசியல் என்ன, எந்த பார்வையும் புரிதலும் இல்லாத இவர்கள் தான் இத்தனை ஆண்டு காலமாக 1949ல இருந்து கட்சி நடத்துகிற திமுக பத்தியோ அதிமுக பத்தியோ பேசுறாங்க. இந்த கட்சிகளுக்கெல்லாம் இந்த அரசியல் இருக்கு, இதற்கான அனுபவ வரலாறு இருக்கு. தொண்டர்கள் அறிவா இருப்பாங்க, தலைவர்கள் அறிவா இருப்பாங்க, நிர்வாக பொறுப்புல உள்ளவங்க எல்லாருக்குமே இந்த அரசியல் உணர்வு பொறுப்புணர்வோட செயல்படுறவங்களா இருப்பாங்க. உங்க கட்சியில தலைவர் aadhavu arjuna தான் உங்க தலைவரையே வழி நடத்துறாரு. அந்த aadhavu arjunaவே நான் அமெரிக்க ஆதரவாளருங்கிறாரு. அப்புறம் எப்படி இந்த கட்சி எப்படி இருக்கும்? எல்லாரும் சொல்லலையாம், அதனால இவர் மோடியை திட்டுறாராம். மோடியை திட்டுன்னு எதிர்பார்த்தீங்க அதானே ப்ரோ, மோடிஜி தமிழ்நாடுனா அலர்ஜி, அவ்வளவுதான். ஸ்டில் போட்டு அடுத்த லைனுக்கு போயாச்சு. திமுகவை எதிர்ப்பதுதான் நோக்கம், திமுகவை தான் அழிப்பேன் அப்படின்னு தான் அவர் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. அது அவருக்கு உரிமை உண்டு ஒரு கட்சியை எதிர்த்து நடத்த. ஆனால் அவர் பாஜக எதிர்ப்பாளர் என்று சொல்வதுதான் நமக்கு இன்னும் நகைச்சுவையா இருக்கு. பாஜகவை அவர் எதிர்க்கணும், அந்த பேரை சொல்றதுக்கே அவருக்கு இத்தனை பேர் சேர்ந்து பேச வேண்டியது இருக்கு. அப்ப இவர்கள் சொல்வது, இவர்களுடைய நோக்கம் என்பது வெற்றி பெறுவதற்காக அல்ல, இவங்க ஜெயிக்கணுங்கிறதுக்காண்டி அல்ல. அப்பப்போ இந்த சின்ன பசங்க ரசிகர்கள் மனசுல அப்படி ஆள் மனசுல பதிய வச்சு எங்க அண்ணன் ஆட்சிக்கு அமைப்பாரு அப்படி இப்படிங்கிறாரு. அவங்க அப்படி சொல்லும் போதெல்லாம் அவர் அப்படியே தாடியை தடவி இப்படி பார்க்குறாரு, பேசிட்டு வந்தோன்னு கட்டி பிடிச்சிக்கிறாரு. அந்த சின்ன பசங்க தனக்கு ஒரு தலைவர், தனக்கு ஒரு அரசியல் கட்சி அப்படின்னு சந்தோஷமா பேசுறாங்க ஒழிய, விஷயம் தெரிஞ்ச aadhavu arjunaவுக்கு தெரியும், புஸ்ஸி ஆனந்த், vijay 3 பேருக்கும் தெரியும் இது ஆட்சி அமைப்பதற்காக அவங்க பேசலை அப்படின்னு, டெல்லி அசைன்மெண்ட் தான் அப்படிங்கிறது. சீமான் எப்படியெல்லாம் bjpயும் விமர்சிக்கிற மாதிரி விமர்சிச்சுட்டு திராவிடத்தை அழிப்பதுதான் நோக்கம்னு பேசுறாரோ அதே நோக்கத்துல தான் விஜயும் பேசுறாரு. இவருக்கும் அதே நோக்கம் தான் இருக்கு. அதை தவிர்த்து இவருக்கு வேற எதுவுமே தெரியல. திராவிடத்தை அழிக்கணுங்கிறது தான் சீமானோட நோக்கம். ஆனால் கேட்டு பாருங்க, ஆரியத்தையும் எதிர்க்கிறோங்க. அதே மாதிரி தான் திமுகவை அழிக்க வேண்டும் என்பதுதான் விஜயின் நோக்கம். கேட்டு பாருங்க, இல்லையே நாங்கள் பாஜகவையும் எதிர்க்கிறோமே அப்படிங்கிறது தான் இவங்களுடைய பாலிசியா இருக்கு. சீமான் என்ன பேசினாரோ அதை அப்படியே பேசுறாரு. bjp என்னெல்லாம் பேசுது, தமிழ்நாட்டில் தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இது எல்லாமே bjp பேசுறது. சீமானும் இதே தான் பேசுவாங்க. உண்மையில் இங்க வரி கொடுக்கிற தடுத்துக்கிட்டு இருக்க bjpயும் டெல்லியும் எடுத்து தான் பேசணும். அதை வாயிலிருந்து வர வைக்கிறதுக்கே இங்க போராட வேண்டியது இருக்கு உங்கள்கிட்ட. இன்னைக்கு தான் பேசியிருக்கீங்க ஜிஎஸ்டி வரி வசூல், அது தொகுதி மறுசீரமைப்புக்காக தமிழ்நாடு அவ்வளோ பெரிய முன்னெடுப்பு எடுத்து தெலுங்கானால இருந்து எல்லா சிஎமும் வந்துகிட்டு இருக்கிறாங்க. நீங்க கொண்டாடுகிற காங்கிரஸ்காரங்கெல்லாம் வந்து கொண்டாடிட்டு அதுக்கு முன்னெடுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தெலுங்கானால தீர்மானம் போட்டாங்க தமிழ்நாடு எடுத்த முன்னெடுப்புக்கு. பவன் கல்யாண் கட்சியை சேர்ந்தவர் ஏதோ வந்துட்டு ஓடிட்டாருங்கிறாங்க. இவ்வளோ பெரிய ஒர்க்கை மோடிக்கு எதிராக பாஜக எதிராக பண்ணிக்கிட்டு இருக்கு. vijay வந்து ரொம்ப அசால்ட்டா அப்பப்போ நான் மோடிஜி விமர்சிக்கிறேன்னு சொன்னோன்னா இவரும் பாஜக எதிர்ப்பாளர் நம்ம நம்பணும்.
நான் இந்த இளைஞர்களுக்கு சொல்றது, இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு, தமிழர்களுக்கு, தமிழ் மொழிக்கு, தமிழர் வேலை வாய்ப்புக்கு, தமிழர் பொருளியலுக்கு யாரால் ஆபத்து? மனசாட்சியோடு பேசுங்க. இங்கே தமிழர் வேலைவாய்ப்பை பறித்து கொண்டிருப்பது யார்? இங்கே உள்ள திராவிடமா, ஒன்றியமா? இங்கு தமிழர்களுடைய வரியை, நிதியை, உழைப்பை உறிஞ்சி கொண்டிருப்பது யார்? திராவிடமா, டெல்லியா? இதுக்கு மட்டும் நேரடியாக பதில் சொல்லுங்க. இதுவும் தான் அதுவும் தான் இந்த பொத்தாம் பொதுவாக பேசக்கூடாது. நம்ம கட்டுற வரி பணம் என்ன, அவங்க கொடுக்கறது என்ன, இதெல்லாம் தயவு செய்து ஒரு பகுத்தறிவோடு தயவு செய்து யோசித்து பாருங்க. இந்த vijay மாதிரி ஆட்களுக்கு என்ன முஸ்லீம்களுக்கு இவர் தான் பாதுகாப்பான். துப்பாக்கின்னு ஒரு படம் எடுத்து இஸ்லாமியர்கள் இராணுவத்தில் இருந்தால் அவர்களை சந்தேகத்தோட பாடுங்கன்னு ஒரு ஸ்லீப்பர் செல் மாதிரி ஒரு கதை எடுத்தவர், அதை ஹிட் அடிக்க வச்சவர் vijay. முஸ்லீம் இவர் வந்து சிறுபான்மைகளுக்கான பாதுகாப்பு குறித்து பேசுறாரு. இவருடைய படங்களில் முஸ்லீம்களை எப்படி காமிச்சார்? ஒரு மௌலானா மாதிரி ஒருத்தரை மூட்டை கட்டி தூக்கிட்டு வர மாதிரி அந்த படத்துல காமிச்சார். தொடர்ச்சியா துப்பாக்கிக்கு பிறகும் அதே மாதிரி படத்தை தான் அவர் வந்து எடுத்தார். அப்படி இருக்கும்போது எல்லா படங்களிலுமே முஸ்லீம்களை பற்றி இவங்களுடைய சித்தரிப்பு என்ன, 2-3 படம் சமீபத்தில், அதுவும் ஒரு பீஸ்ட் வரும்போது முஸ்லீமுக்கு எதிரான படங்கள்லாம் வர்றது குறைஞ்சிருச்சு. தமிழ்நாடு ஓரளவு முற்போக்கான படங்களை தந்துக்கிட்டு இருந்தது. அப்ப திருப்பி முஸ்லீம் எதிர்ப்பை கொண்டு வந்தவர் vijay. இவர் சொல்றாரு, நீங்க திமுகவோட கூட்டணி வைக்கிறீங்களே, அது ஒரு காலத்துல bjpயோட கூட்டணி இருந்துச்சு அப்படி. இனிமே bjp நேரடியாக கூட்டணி வைக்காதுங்க. seeman vijayன்னு மறைமுகமான கூட்டணி அஜெண்டாவோட தான் இறங்குது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். vijay போன்றவர்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. இந்நேரம் போய் பனையூர்ல படுத்து தூங்கியிருப்பார். அடுத்து திருப்பி ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு ஒரு அஜெண்டா வச்சு திமுக விமர்சிக்க ஒரு 90 பாயிண்ட் எழுதிட்டு, அப்படியே bjpயும் விமர்சிச்சிருங்க பாசனோட அது ஒரு 10 பாயிண்ட் எழுதிட்டு 100 பாயிண்ட் விமர்சனம் பண்ணிட்டு, அதை பேசும்போது கூட மக்களுக்கான உரிமை குரலாக இருக்காது. அவர் சினிமா டயலாக் மாதிரி தான் இருக்கும். புரியுதா ப்ரோ, கதறல் எப்படி இருக்கு ப்ரோ, இப்படி தான் ஒரு அரசியல் தலைவர் பேசுவாங்களா? எம்ஜிஆர் சினிமாக்காரர் தான், ஆனால் மேடையில் சினிமா வசனம் பேச மாட்டார். அண்ணாவோட டைலாக் தான் பேசுவார். ரத்தத்தின் ரத்தமே, அது அண்ணாவுடைய டைலாக், இப்படி தான் பேசுவார். விஜயகாந்த் கூட சினிமா மாதிரி மேடையில் பேச மாட்டார். திமுக நீங்க கொள்ளடிக்கிறீங்க, அதிமுக கொள்ளடிக்கிறீங்க, என்ன சார், இப்படித்தான் பேசுவார். ஸோ விஜயகாந்த்கிட்ட கூட அரசியல் அரசியலாக தான் அந்த அரசியலுக்குரிய உடல் மொழியோட பண்ணார். இவங்கெல்லாம் இன்னும் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்தே வரல. ஏன்னா அதுவும் இவங்களுக்கு ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு, இதுவும் அவங்களுக்கு ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு. இவர்கள் ரெண்டுமே அரசியல் மேடை கிடையாதுங்கிறது தான் மீண்டும் மீண்டும் இவருடைய பொதுக்கூட்டங்கள், பேச்சுக்கள், சொற்பொழிவுகள் உணர்த்துகின்றன என்பதை இன்றைய இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.